நமக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த அம்மால வேண்டுறோம்.
அதுதான் அந்த எந்திரம், காயத்ரி எந்திரம், அது மாதிரிலாமே.
காயத்ரி யந்திரம்.
இதை தவிர நீங்க ஐம்பொன்ல மோதிரங்களும் செய்றீங்க.
மோதிரம் செய்யறேன். மோதிரம் இருக்கு, சாமி உருவங்கள், விநாயகர், இன்னும் அது போல விநாயகர் போல வெங்கடாஜலபதி, விநாயகர்லேயே 2, 4, 6 வகை இருக்கும்.
விநாயகர், வலம்புரியில இருந்து எல்லாமே காமிச்சிங்க.
வலம்புரி விநாயகர், பெரிய பெரிய விநாயகர், சிவலிங்கம், இந்த மாதிரி சாமி உருவ மோதிரங்கள், ஓம், அதே போல் அதுலேயே டாலர்கள் அதுவும் தயார் பண்றோம்.
ஆமா. ஓம் போட்டது. கழுத்துக்கு போடுற டாலர்களும்.
போடுற மாதிரி சாமி உருவங்கள், சிவலிங்கம், சிவ தம்பதி அம்மையப்பரோட சேர்ந்த மாதிரி இருக்கிறது, இது மாதிரிலாம் நிறைய தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
இப்போ அது உருவமாக காட்ட முடியல, தேவைங்கும் போது செயல் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம்.
கொடுக்கலாம். இப்ப நான் கேட்டாக்கா அதுக்கு நீங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? அதாவது மேஷ ராசிக்கு இந்த மோதிரம் போடணும், இந்த காப்பு போடணும் அப்படின்னு சொல்லணுமா? இல்ல மேஷ